தொண்டராக தடம் பதித்து மக்களின் மனதில் இடம் பிடித்தவர் திரு ஏர்போர்ட் ராஜேந்திரன். திமுக மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர் அவர்களை நாளைய பொழுது தினசரி நாளிதழின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இப்பொழுது நாளைய பொழுது தினசரி நாளிதழின் ஆசிரியர் அவருக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். தாயும் தந்தையும் கௌரவிக்கும் விதமாக நமது மாநில தீர்மானக்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன் அவர்கள் சால்வை பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
போற்றுதலுக்குரிய நாளைய பொழுதினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் நிறுவனர் மதிப்புக்குரிய அருண் அவர்களே, இந்த நாளைய பொழுதினுடைய துணை ஆசிரியர் ஆலிஸ் அவர்களே, அதனுடைய நிறுவனத்தினர் சுகுணா அவர்களே மற்றும் போன வருஷம் புக் வெளியிட்டார் ரஜினி, இந்த வருஷம் பத்திரிகையாவே வீடு வீடாக பத்திரிகையாவே எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? உண்மையாக சொல்கிறேன், இந்த வரவேற்பை முடிச்சுட்டு அதெல்லாம் பேசுவோம். இந்த கூட்டத்திற்கு கலந்து கொண்டிருக்கும் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணை துணை செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, கிணத்துக்கடவு பேராட்சியினுடைய தலைவர் அருமையண்ணன் கதிர்வேலன் அவர்களே, கோரவாடி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அண்ணன் ரத்தன்சாமன் அவர்களே, பாரத் சேனாவுடைய தலைவர் அண்ணன் ராமநாத் அவர்களே, ஆனந்தன் அவர்களே மற்றும் முகமது யூசுப் அவர்களே, அருமை நண்பர் தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் ராக்கிமுத்து அவர்களே, தொழிற்சங்கத்தினுடைய பொருளாளர் என் அருமை தம்பி கார்த்திகேயன் அவர்களே மற்றும் சுதா அவர்களே, இங்கே கலந்து கொண்டிருக்கும் பத்திரிகையாளர்களுடைய திண்டுக்கல், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தினுடைய தலைமை நிருபர்களே, இங்கே இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் நடன கலை குழந்தை செல்வங்களே, ஆவினுடைய சங்கத்தினுடைய தலைவர் ஆவின் ஆனந்த் அவர்களே மற்றும் எதிரே இருக்கின்ற நிர்வாகிகளே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஃபங்க்ஷன் உண்மையாகவே மிக பிரமாண்டமாக நடக்க வேண்டும் என்று நான்கு மாதத்துக்கு முன்பாகவே அருண் அவர்களும் மேலேஷ் அவர்களும் என்னை தொடர்பு கொண்டு இந்த வருடம் அண்ணன் திருச்சி சிவா மாநில துணை துணை பொதுச் செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் தலைமையிலே மிக பிரமாண்டமாக நடக்க நடத்த வேண்டும், நானும் அதில் கலந்து கொள்கிறேன் என்று நான் இருக்கும்போது தான் எம்பி அண்ணன் சொன்னாங்க. அவரோடு இந்த கொங்கு மண்டல பொறுப்பாளர் அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் பொள்ளாச்சி கோயம்புத்தூர் எம்பி அவர்களும் வந்து கலந்து கொள்ளணும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சின்ன நெருடல், எம்பி அண்ணனுக்கு மாவட்ட பொறுப்பு போட்டாங்க, அவர் அவசரமான வேலை. அமைச்சருக்கு முக்கியமான மீட்டிங், தவிர்க்க முடியாத மீட்டிங். திருச்சி வேணா டெல்லியில் அர்ஜென்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். ஏன் சொல்ல வரேன்னா, அவங்கெல்லாம் சொல்கிறத விட எனக்கு தெரியும். நானே இப்போ மன்னிச்சுக்க, ஏன்னா எப்படியாவது எம்பியாவது கூட்டு வந்துடணும். வர வர அருண் நல்லா வளரணும். அருணுடைய அந்த நியூஸ் பத்திரிகை, வார பத்திரிகை இதெல்லாம் நல்ல லெவலுக்கு கொண்டு போகணும்னா நம்மளாம் சாதாரண ஆளுங்களை, நம்மளாம் கடைக்கோடி தொண்டர்கள்ட்டையும் இருப்போம், பெரிய மனிதர்களோடு இருப்போம். நம்ம தான் அந்த அந்த இதையை கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா அவ்வளோ புக்கெல்லாம் போட்டு நடத்தணும்னா ரொம்ப சிரமம். உங்கள் ஒத்துழைப்போடு தான் அருண் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பாக தேவை. உங்கள் வா ஏன்னா உங்களுக்கு வாழ்த்துக்கள் இருந்தால் மட்டும்தான் அவர் எப்பவுமே நல்லா இருக்க முடியும். ரொம்ப சிரமப்படுறார். இல்லை எந்த பொய் பித்தலாட்டம், தப்பான தகவல்கள் எந்த இதுவுமே போடாத பத்திரிகை நாளை பொழுது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க அருணும் ஆலிஸும் மற்றும் அதன் நிறுவனத்திலும் முப்பத்தி ஒன்பதுடைய மாவட்டத்தினுடைய தலைமை நிருபர்களும் அப்படிதான். நானும் பார்த்துட்டு இருக்கேன் வாட்ஸ்அப்பில். அருமையாக பண்ணுறீங்க. இது நிறைய பெரிய லெவலுக்கு வரப்போகிறீங்க. இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களை எல்லாம் பெரிய லெவலுக்கு அடுத்த மீட்டிங் வந்து வேறு ஏதாவது வச்சுக்கலாம். வேறு ஏதாவது நல்லா ஒரு பெரிய இடத்துல வச்சு நம்ம எல்லாரும் கலந்துட்டு ஒரு கட்டத்தில் துணை முதலமைச்சரோ ஏதோ மந்திரியோ வர வச்சு பிரமாண்டமாக அடுத்த வருஷம் நல்ல லெவல் செய்யலாம் என்று சொல்லி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் நாற்பத்தி எட்டு பேர் நாற்பத்தாறு பேருக்கு விருது வழங்கி கௌரவிக்க உள்ளார்கள். அமைச்சர் அவர்கள் வரவில்லாட்டார்களும் மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அனைவரும் சார்பாகவும், அமைச்சர்கள் சார்பாகவும், எம்பிகள் சார்பாகவும், அனைவரும் சார்பாகவும் நாங்கள் வந்து மேடையில் இருக்கும் அனைவரும் சேர்ந்து மற்றும் கட்சி இல்லாமல் அனைத்து கட்சியின் சார்பாகவும் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து நல்லபடியாக விளையாடிய நடனமாடி முடிஞ்சா என்ன நடனம் இருக்கா? நடனம் இருக்கா முடிஞ்சா? இல்லை, நடனமாடிய அனைத்து பெண்களுக்கும் உற்சாகம் அளிக்கும் வேளையிலே ஒரு கட்டத்தில் இவங்க நிருபர் நாளை பொறுத்து வச்சு மேடம் கனிமொழி மேடம் அவர்கள் இதனுடைய இந்த கலை பண்பாட்டினுடைய எம்பி கனிமொழி அக்கா அவங்க தான் இதுக்கு முழு இது. அவங்க வரும்போது கட்டாயமே இவங்க சார்பிலே உங்களை ஏதாவது ஒரு வழியில் கூப்பிட்டு வந்து அவங்க முன்னாலே விளையாட உங்கள் ஏற்பாடு செய்வேன் என்று கூறி, ஏன்னா இந்த இந்த அளவுக்கு உங்களை வந்து அவ்வளோ இதாக இருக்காங்க. பார்த்தாலே இந்த குழந்தை விளையாட பார்க்கணுங்கிற மாதிரி இருக்கு. அதனுடைய பெற்றோர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையை சரி பண்ண சாதாரண விஷயம் இல்லை. ஓட்டப்பந்தயம் ஓடிடலாம், ஹை ஜம்ப் பண்ணிடலாம், பேட் விளையாடலாம். இது எவ்வளோ சிரமம் தெரியுங்களா? ஒவ்வொன்றா குழந்தைகளுக்கு எடுத்து கொடுத்து அந்த பெண் பெண்களுக்கு எவ்வளோ சிரமப்படும் தெரியுமா? அதனால அந்த பெற்றோர்களுக்கும் அந்த பெற்ற அம்மாவுங்களுக்கும் மனமார்ந்த இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் நீங்கள் வளர வேண்டும். உங்களுக்கு வளருவதற்கு எங்கள் சார்பில் என்ன தேவைகள் என்றாலும் அரசு சார்பிலும் சரி, எங்கள் அரசியல் சார்பாக சரி உங்களுக்கு உதவுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.